ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, vallarai keerai juice எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கீரையை நம்ம பொரியல் வச்சும் சாப்பிட்லாம், சூப் வச்சும் சாப்பிடலாம். ஆனால் என் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடிக்க தான் பிடிக்குமா, அதனால் ஜூஸ் செய்கிறோம். மொதல் vallarai keerai நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துட்டு அப்புறம் குட்டி குட்டியாக அப்படி கட் பண்ணி போட்டுக்கோ. ரொம்ப குட்டியாக கட் பண்ண வேண்டாம், பரவாயில்லாமல் கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கீரையை கட் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மையாக இப்போ நம்ம இதை கீரையை அரைக்க போகிறோம். இது கூட இந்த கீரை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ரொம்ப பலன்கள் நிறையாவே இருக்குது. இதில் வயிற்று புண்ணு ஆறும், அப்புறம் ஞாபக சக்தி திறன் அதிகமாக இருக்கும். இந்த எக்ஸாம் டைமில் பிள்ளைகளுக்கு இந்த ஜூஸ் போட்டு கொடுங்க. ரொம்ப பிள்ளைகளுக்கு நல்லா ஞாபக சக்தியோட டெஸ்ட்டில் நல்லா எழுதுவாங்க. அப்புறம் இப்போ நல்லா மிக்சியில் மையாக அரைச்ச பிறகு இதை ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஒரு லெமன் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை ரொம்ப கசக்கும் வைக்கும் அப்படின்னா இருக்கும், ஆனாலும் அவ்வளோ இப்படி செஞ்சு பாருங்கள், துளி கூட கசப்பே தெரியாது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைகளும் நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. வடிகட்டிகிட்டு இருக்கும்போது இது கூட சேர்த்து ஒரு லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா லெமன் சேர்க்குறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பியும் குடிப்பாங்க ஜூஸை. வடிகட்டி எடுத்ததுக்கு பிறகு இது கூட ஒரு 3 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சீனி கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி குடிப்பாங்க ஜூஸு. இது கூட நாட்டு சர்க்கரை இல்லை தேன் கூட சுகருக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கிடலாம். சிலர் சால்ட்டு போட்டும் குடிப்பாங்க, சுகர் எதுவும் ஆட் பண்ணாமல் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு குடித்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்க விரும்பி இந்த vallarai keerai juiceஐ குடிப்பாங்க.